Hi friends, Ayyanar serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம நிலா வந்து சர்டிஃபிகேட்டெல்லாம் வாங்கிட்டு நம்ம வந்துடலாம், நம்ம நினச்ச மாதிரி ஒரு நல்ல வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக வருவாங்க. ஆனால் இங்கே அவங்க வீட்டுக்கு வந்து பார்த்தா தான் தெரியுது, அவங்க ஃபேமிலி எல்லாருமே அவங்கள அங்கே இருக்க சொல்லி வற்புறுத்துறாங்க. அங்கே இருக்க சொல்கிறது கூட தப்பு இல்லை. இந்த சூர்யா வந்து சூர்யாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் நிலாவை வந்து அந்த வீட்டில் இருக்க வை இருக்க சொல்கிறாங்க. இங்கே நிலாவுக்கு புரிஞ்சு போகுது. இங்கே பாருங்கள், என் சர்டிஃபிகேட்டெல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் போயிடுவேன், நான் இங்கெல்லாம் இருக்க மாட்டேன், நீங்கள் எனக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணாதீங்க, கடைசியாக இது ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கள், நான் சர்டிஃபிகேட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வீட்டில் உள்ளவங்க அவங்க அப்பா அண்ணன் அம்மான்னு எல்லாருமே வற்புறுத்துறாங்க. இங்கே பாரு நிலா, உனக்கு அமைஞ்சிருக்கிற வாழ்க்கை நல்லா இல்லை, நீ கண்டிப்பாக அங்கே நீ நினைக்கிற மாதிரி வாழ முடியாது, தயவு செஞ்சு நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு எடுத்து சொல்லணுமோ அந்த அளவுக்கு எடுத்து சொல்கிறாங்க. நீங்கள் நிலாவுமே அவங்க அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை எடுத்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆனால் யாருமே புரிஞ்சுக்கிறதில்ல. நீ இங்கே தான் இருக்கணும், நீ இங்கேருந்து போகவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கட் அண்ட் ரைட்டாக சொன்னதுனால இங்கே நிலா இருந்துட்டு, இங்கே பாருங்கப்பா, தயவு செஞ்சு என்னை ஏன் வழியில் விட்டுருங்க, என்னுடைய சர்டிஃபிகேட்டை மட்டும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இங்கே மனோகர் இருந்துட்டு, ஓ உனக்கு சர்டிஃபிகேட் தான் வேணுமா, எங்களை விட உனக்கு அதுதான் முக்கியமாக போயிடுச்சா, சரி சரி இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தேன்மொழிக்கிட்ட பீரோ சாவியை வாங்கிட்டு போயிட்டு பீரோ ஓப்பன் பண்ணி சர்டிஃபிகேட்டெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. இந்த சர்டிஃபிகேட்டுக்காக தானே நீ இங்கே வந்த, எங்களுக்காகலாம் வரல இல்லை, திரும்ப திரும்ப எங்களை நீ அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கிறல்ல, அப்போது உன்னுடைய கரியரும் நீ பண்ண தேவையில்ல, நீ எந்த வேலைக்கும் போகவே முடியாது, அந்த அளவுக்கு இப்போ நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நெருப்போட்டி எடுத்துகிட்டு வந்து எங்கள் சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே நெருப்பு வச்சு கொளுத்திடுறாங்க. எங்கள் நிலா வந்து எவ்வளவோ சொல்கிறாங்க, ப்ளீஸ்ப்பா அது மாதிரி மட்டும் பண்ணாதீங்க, ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே இந்த தாசும் அவங்க அம்மாவும் நிலாவை இழுத்து பிடிச்சிக்கிறாங்க. சர்டிஃபிகேட் மொத்தமே எரிஞ்சிருது. இங்கே நிலா ரொம்பவே பயங்கரமாக அழுகுறாங்க. ஐயோ என்னுடைய கரியரெல்லாம் போயிடுச்சே, என் வாழ்க்கையில் ஏன் தான் நீங்கள் இப்படி விளையாடுறீங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி ஏன் என்னை இருக்க விட மாட்டேங்கிறீங்க கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா வந்து ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே தேன்மொழி இருந்துட்டு, இங்கே பாரு நிலா, அது போனால் போயிட்டு போகுது, நீ வேலைக்கு போய் சாப்பிடணும்னு என்ன அவசியம் இருக்குது, நம்ம வீட்லேயே ஏழு தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு நம்மக்கிட்ட சொத்து நல்லா பணம்ன்ட்டு நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது, அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக வேலைக்கு போகணும், வேண்டாம் நிலா, நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட ஒரு வார்த்தை பேசாதீங்கம்மா, பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்காத அம்மா, எதுக்கு வேண்டாம், நீங்கள் எனக்கு வேண்டவே வேண்டாம், என்ன நீங்கள் யாருமே நான் நினச்ச மாதிரி இருக்க விட மாட்டீங்கல்ல, இதுக்கப்புறமும் நான் இங்கே இருக்க போகிறதில்ல. ஓ, சர்டிஃபிகேட்டெல்லாம் எரிச்சிட்டா நான் இங்கே இருந்துருவேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அது மட்டும் நடக்காது. நான் போக தான் போகிறேன். கண்டிப்பாக நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு நான் நினச்ச மாதிரி ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு உங்கள் முன்னாடி வளர்ந்து நிற்பேன். அப்போ நீங்கள் என்ன அண்ணாந்து பார்ப்பீங்க. அப்போ இருக்குது உங்களுக்கெல்லாம். கண்டிப்பாக நான் நினச்ச மாதிரி ஒரு நல்ல வேலைக்கு போக தான் போகிறேன். அதை உங்களால் யாராலையும் தடுக்கவே முடியாது. அப்பா அம்மாவால் ஒதுக்கப்பட்ட எல்லா பொண்ணுங்களுக்கும் ஒரு உதாரணமாக நான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து அந்த வீட்டை விட்டு கிளம்ப இங்கே தேன்மொழி அழுகுறாங்க. நிலா போகாத, நீ வாக்கப்பட்டு இருக்க இடம் வந்து சரியில்லை, அந்த அஞ்சு ஆம்பளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு மத்தியில் நீ எப்படிடி வாழ போகிற, அங் அங்கே வேண்டாண்டி, அந்த பாழடைஞ்ச வீட்டில் நீ எப்படிடி இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தேன்மொழி வந்து அழுகுறாங்க. நிலா வந்து அதை கண்டுக்காமவே அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. உடனே இங்கே தாஸ் இருந்துட்டு, அம்மா நான் சொன்னேன்ல, அவளுக்கு நம்மளை விட அவள் வாழ்க்கை தான், அவன் அந்த டிரைவர் தான் முக்கியமே, நான் அதுக்கு தான் சொன்னேன் அவெல்லாம் வீட்டுக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் தான் கேட்கவே இல்லை. இப்போ பார்த்தீங்களா, நம்ம யாருமே வேண்டான்னு சொல்லிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டா. அவள் பொறுக்கிமா, பொறுக்கிறதுக்கு கற்றுக்கிட்டா அவ. அந்த டிரைவர் கூட இருந்தால் தான் அதுக்கெல்லாம் வசதியாக இருக்கும், இங்கெல்லாம் இருந்தால் ஊர் பெருக்க முடியாதுல்ல, அதனால தான் அவள் போயிட்டா. இங்கே பாருமா, இதுக்கப்புறம் என் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நீ உட்காந்து அழுதுகிட்டு இருந்த அவ்வளோதான். இந்த வீட்டில் நிலான்ற ஒருத்தி இல்லவே இல்லை, அவள் இன்னையோட செத்து போயிட்டான்னு நினச்சிக்கோ. இதுக்கப்புறம் யாராவது அவ கூட பேசுனீங்க அவ்வளோதான். எங்கள் பாரு மதி, உனக்கும் தான் சொல்கிறேன், இதுக்கப்புறம் அந்த நிலா கூட பேசுனேன் அவ்வளோதான், நீ இந்த வீட்லேயே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தாஸ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மனோகருக்கு அவ்வளோ பெரிய அவமானமாக இருக்குது. உடனே தேன்மொழியை முறைச்சி பார்க்குறாங்க. எல்லாமே உன்னால தாண்டி, எல்லா தப்பையும் மறந்துட்டு தாலியை கழட்டி விசாட்டிட்டு வான்னு சொன்னால் அவ நம்ம எல்லாரையும் அவமானப்படுத்திட்டு போயிட்டால பார்த்தல, இதுக்கப்புறம் அவள் பக்கம் திரும்பி கூட பார்க்கக்கூடாது. என் பொண்ணு கஷ்டப்படுறா, கஷ்டப்படக்கூடாது, நான் அது செய்கிறேன் இது செய்கிறேன்னு ஏதாச்சும் நீ பண்ணிக்கிட்டு இருந்த அவ்வளோதான். அவளை பற்றி நீ நினச்சி கூட பார்க்கக்கூடாது. நம்மளை பற்றி நினைக்காதவளை நம்ம எதுக்காக நினைக்கணும்? அவள் எக்கேடனா கெட்டு போயிட்டு போகிறா, எப்படின்னா கஷ்டப்பட்டுட்டு போக போகிறா, அது அவ அவளோட பாடு அவளோட கஷ்டம். இதுக்கப்புறம் அவளை பற்றி யாருமே இந்த வீட்டில் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனோகரமே போயிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நிலா வந்து அழுதுகிட்டே வெளியே வராங்க. இங்கே நிலா அழுகிறத பார்த்துட்டு பல்லவன் இருந்துட்டு, அண்ணி அண்ணி என்னாச்சு அண்ணி, எதுக்காக அழுவுறீங்க, வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனையா, உங்கள் அம்மா இது ஏதாச்சும் அடிச்சிட்டாங்களா, என்ன நீ என்னாச்சு இப்படி அழுவுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பல்லவா, என் கரியரே போயிடுச்சு, என் வாழ்க்கையே மொத்தமாக முடிஞ்சே போன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கிட்ட சொல்லி அழுகுறாங்க. பல்லவன் இருந்துட்டு என்ன நீ என்னாச்சு, என்ன நடந்தது உள்ள, என்னையும் உன் அம்மா வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, சரி அதனால தான் நான் கேட்டுக்கு வெளியவே நின்றுக்கிட்டு இருந்தேன், என்ன நடந்துச்சு அண்ணி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து பல்லவா, என்னுடைய சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே அவங்க அப்பா எரிச்சிட்டாரு, என்னை இதே வீட்டில் இரு அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தினாங்க. நான் போகிறேன்னு சொல்லி சொன்னதுனால என்னுடைய சர்டிஃபிகேட் மொத்தமும் எரிஞ்சு போச்சு, இப்போ என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. உடனே இங்கே நம்ம பல்லவன் இருந்துட்டு, அண்ணி நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, நீங்கள் நினச்ச மாதிரியே நல்லா வேலைக்கு போவீங்க, நீங்கள் நல்லா செட்டில் ஆவீங்க, நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க அண்ணி, அதை நினச்சாலும் அழுவாதீங்க, நீங்கள் அழுதா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அண்ணி, ப்ளீஸ் அண்ணி அழுவாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே சோழனுக்கு ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது, பயமாகவும் இருக்குது. உடனே நம்ம சோழன் வந்து நம்ம பல்லவனுக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே நிலா வந்து அழுதுகிட்டு இருக்கிறதுனால நம்ம பல்லவன் ஃபோன் அட்டன் பண்ணுறதில்ல. என்ன ஃபோன் அட்டன் பண்ணல, ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ, ஒரு வேளை பல்லவனை அடிச்சுட்டு அவன் ஃபோன் எதுவும் பிடுங்கி வச்சுட்ருப்பாங்களோ, என்ன நடந்திருக்கும், நிலா அங்கேயே இருப்பாளா, வரமாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர யோசனை. அப்போ தான் நம்ம சேரனும் நம்ம பாண்டியனும் வீட்டுக்கு வராங்க. வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுமே இங்கே சோழன்கிட்ட தான் நம்ம சேரன் வந்து பேச வராங்க. என்ன சோழா இன்னும் நிலா வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணே இல்லைண்ணே இன்னுமே வரல. சரிடா சோழா நீ சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணே எனக்கு சாப்பாடு கூட இறங்க மாட்டேங்குது, நிலா இல்லாமல் எனக்கு என்னமோ ஒரு மாதிரி இருக்குண்ணே, சத்தியமாக அவன் மட்டும் வரலண்ணா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழன் வந்து ஒரு மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. சேரன் இருந்துட்டு இங்கே பாரு சோழா அப்படியெல்லாம் பேசாத, அண்ணன் மனசு கஷ்டப்படுது இல்லை, இன் இன் இப்போ தானே ஆறு மணி ஆயிருக்கு, கண்டிப்பாக பல்லவன் நிலாவை கூட்டிகிட்டு வந்துடுவான், நீ அதை நினச்சி கவலைப்படாதடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைண்ணே ஆறு மணிக்கு மேலாச்சு, இவ்வளோ நேரம் அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரமா, பல்லவனுக்கு கால் பண்ணாலும் கால் போ அட்டன் பண்ண மாட்டேங்கிறான், அங்கே ஏதோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு போல் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. எங்கள் பாண்டியன் இருந்துட்டு இங்கே பாரு சோழா, நீ உண்மையாகவே லவ் பண்ணியிருந்த அப்படின்னா அண்ணியும் உன் மேலே உண்மையான லவ் வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களை உன்னை தேடி வந்துடுவாங்க, நீ எதுக்கு தேவையில்லாமல் உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன உன்னை அண்ணி உண்மையாக தானே லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் சோழன் இருந்துட்டு டேய் அமைதியாக இருந்து இருந்துருடா, என்னை கடுப்பை கிளப்பாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பாண்டியன் இருந்துட்டு என்ன நான் கேட்டதில் என்னடா தப்பு இருக்குது? அண்ணி உண்மையாகவே உன் மேலே அன்பு லவ் எல்லாமே வச்சுட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வரதான் போக போகிறாங்க. நீ எதுக்காக கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? உனக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் மறைஞ்சிருக்கிற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. நீ தான் எதையும் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற. சரி சரி எல்லாத்தையும் பார்க்க தானே போகிறேன், இங்கே தானே இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணா பாருங்கண்ணே இவனை, நான் ஏற்கனவே ரொம்ப டென்ஷனில் இருக்கேன், நிலா வருவாளா மாட்டாளான்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. இந்த நேரத்தில் என் கூட சண்டை போட வேணாம்னு சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சேரன் இருந்துட்டு பாண்டியன்கிட்ட, டே பாண்டி அமைதியாக இருடா, அவனே வருத்தத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சோழா நீ சாப்பிடுவா, கண்டிப்பாக நிலா வந்துடும் வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைண்ணே எனக்கு வேண்டாண்ணே, நிலா வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு பச்சை தண்ணி கூட உள்ளே போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே பல்லவனோட அப்பா அவன் குடிச்சிட்டு வந்து அப்படியே ர ரகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாட்டு பாடிக்கிட்டே இருக்காங்க. பழைய பழைய எம் எம்ஜிஆர் பாட்டெல்லாம் பாடி அங்கேயே உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சிகரெட்டெல்லாம் அடிக்கிறாங்க. இங்கே நம்ம சோழனுக்கு வெறுப்பாக இருக்குது. ஏற்கனவே நிலா வரல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனில் இருக்காங்க. நம்ம சோழன் வந்து இங்கே நடேசனை பயங்கரமாக திட்டுறாங்க. யோ உனக்கு நேரங்காலமே இல்லையாயா, எப்போ பாரு குடிச்சிக்கிட்டே இருக்க, ஒழுங்காக எழுந்து போயிடு, இதுக்கப்புறம் குடித்தா இந்த வீட்டுக்கே வரக்கூடாது, இருக்கிற டென்ஷனில் நீ வேற, நீ எல்லாம் எங்களுக்கு அப்பான்னு வாய்ச்சிருக்க பாரு, போன ஜென்மத்தில் நாங்கள் ஏதோ பெரிய பாவம் பண்ணியிருக்கோம் போல, நீ எல்லாம் எங்களுக்கு அப்பான்னு இருக்க, நீ எல்லாம் எதுக்கே உயிரோடு இருக்க, எதுக்கே இப்படியெல்லாம் குடிச்சிட்டு எங்களை டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்க, ஒழுங்காக எடுத்துகிட்டு போயிடி அந்த பாட்டிலெல்லாம், சிகரெட்டு பாட்டில் அடிக்கிறதுன்னு இங்கே வச்சுக்கிட்ட அவ்வளோதான் உன்னை கொன்னே போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நடேசன் இருந்துட்டு, டே என்னடா உனக்கு, நான் வழக்கம் போல தானே குடிச்சிக்கிட்டு இருக்கேன், என்னமோ நீ புதுசாக கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பார் வழக்கம் போல் இனிமேல் நீ குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் ஆர்கியூமெண்ட் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு சைடு இங்கே நம்ம பல் பல்லவன் இருந்துட்டு நம்ம நிலாவுக்கு எவ்வளோ ஆறுதல் சொல்கிறாங்க. இருந்தாலுமே நம்ம நிலா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க கேட்டுக்கு வெளியே தான். எங்கள் தாசும் எங்கள் மனோகரும் ரெண்டு பேருமே வெளியே வராங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறது, நம்ம பல்லவன் வந்து நிலாவுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. எங்கள் மனோகருக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. உடனே பல்லவன்கிட்ட வந்து, ஏ பிச்சைக்கார நாய்ங்களா, ஒழுங்கா கேட்டை விட்டு பக்கமாக போய் நின்று பேசிக்கிட்டு இருங்க, இங்கே என்ன பேச்சு உங்களுக்கு, போயும் போய் உங்கள் குடும்பத்துக்கு இந்த தருதலை வந்து வாக்கப்பட்டிருக்கு, தருதலை எப்படியெல்லாம் நாசமாக போக போதோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலாவை ரொம்பவே அசிங்கமாகவும் கேவலமாகவும் பேசுகிறாங்க மனோகர். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம பல்லவனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருங்க, அண்ணியை பற்றி தப்பு தப்பாக பேசாதீங்க, அண்ணி ரொம்ப நல்லவங்க, அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எங்கள் வீடே வீடாக இருக்குது. அண்ணி எங்கள் வீட்டில் நிறைய சேஞ்ச் பண்ணியிருக்கு, அண்ணி இல்லாமல் கண்டிப்பாக நாங்கள் யாருமே இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே தாஸ்க்கு பயங்கர கோவம் வருது. என்னடா அண்ணி அண்ணி பொல்லாத அண்ணி, எங்கடா சம்பாரிச்ச அண்ணியை, அண்ணி அண்ணின்னு சொல்லிட்டு அப்படியே உறவாடுற அடி, நேற்று வந்தவன் நீ அவளுக்கு க்ளோஸ் ஆகிட்ட, நாங்கள் எல்லாரும் வேண்டாதவங்களாயிட்டோம் அவளுக்கு, அவள் உங்கள் நீங்கள் தான் வேணும்னு சொல்லிட்டு வராளே, என்ன தான் சொல்லி அவளை மயக்கி வச்சுருக்கேன்னு தெரியல, அந்த டிரைவர்கிட்ட என்ன தான் இருக்கோ இவளுக்கு, போயும் போயும் அவன் கூட ஓடி போயிட்டா, கேட்கவே அசிங்கமாக இருக்குது, ஊர் ஃபுல்லாக நாங்கள் தான் அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாசுமே இங்கே நம்ம நிலாவை பற்றி திட்டிக்கிட்டே இருக்காங்க. பல்லவன் வந்து பயங்கர கோவப்படுறாங்க. அண்ணி என்ன நீ இவங்க எல்லாரும் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம நிலாவும் பல்லவா நீ சைலண்ட்டாக இரு, நம்ம போவோம் வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நீ அவங்கள நறுக்கு நறுக்குன்னு ரெண்டு கேட்டுட்டு வர இருங்க அண்ணி, உங்களை போயிட்டு தப்பு தப்பாக பேசுகிறாங்க நாக்கு கூசாமல், இங்கே பாருங்கள் இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை அண்ணியை பற்றி ஏதாச்சும் தப்பாக பேசுனீங்கன்னா நான் பொல்லாதவன் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனோகருக்கு பயங்கர கோவம் வந்து இங்கே நம்ம பல்லவனை கை நீட்டிடுறாங்க. பல்லவனை அடித்ததுமே இங்கே நம்ம நிலாவுக்கு கோவம் வந்துருச்சு. உடனே நிலா நிலா இருந்துட்டு மனோகரை வந்து ப ஒரு அடி அடிச்சிடுறாங்க பல்லார்னு கன்னத்தில். நம்ம மனோகருக்கு பயங்கர அதிர்ச்சி. தூரத்துலேருந்து பார்த்த நம்ம தேன்மொழி, ஏய் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க, அப்பன்னு கூட பார்க்காம இப்படி கை நீட்டியடி பாவி படுபாவி, உன்னெல்லாம் நான் பிள்ளைன்னு ப பெத்தனே பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கத்துறாங்க தூரத்துலேருந்து. எங்கள் தாசுக்குமே பயங்கர கோவம் வருது. ஏ பொறுக்கி நாயே, அப்பாவே கை நீட்டி அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை ரெண்டு அடி அடிக்கிறதுக்கு வராங்க. உடனே பல்லவன் வந்து கையை பிடிச்சிடுறாங்க. என் அண்ணி மேலே யாருமே கை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே நிலா வந்து இங்கே மனோகர் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்ல, என்னை அப்பான்னு கூப்பிட்ட அவ்வளோதான் வாயெல்லாம் உடச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க சார், இந்த வீட்டில் நான் இருந்த வரைக்கும் நல்லா தான் பார்த்துக்கிட்டீங்க, நடுவில் அந்த சைக்கோ சூர்யா எப்போ வந்தானோ அப்போத்துலேருந்து நம்ம குடும்பத்தில் சண்டை வந்துக்கிட்டே தான் இருக்குது. அவன் எப்போ வந்தானோ அப்போத்துலேருந்து தான் நம்ம ரெண்டு பேரும் ஆகாதவங்களாக ஆயிட்டோம். அதுக்கப்புறம் நீங்கள் என்னை எவ்வளோலாம் கொடுமைப்படுத்தினீங்க, எனக்கு அவனை பிடிக்கல பிடிக்கலன்னு நான் எத்தனையோ டைம் சொன்னேன், ஆனால் நீங்கள் கேட்காம அவனை தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்னீங்க. அதனால தான் நான் வீட்டை விட்டே ஓடி போனேன். அன் வீட்டை விட்டு ஓடி போயிட்டு சோழன் வீட்டில் என்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க தெரியுமா, அங்கே பணம் ஒன்று தான் இல்லை, வசதி ஒன்று தான் இல்லை, மற்றபடி அங்கே உள்ள மனிதர்கள் எல்லாமே ரொம்ப நல்லவங்க. அவங்க அண்ணன் தாங்க தம்பின்னு எல்லாருமே என்னை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. கூட பிறந்த என் அண்ணன் தாசுக்கு இல்லை, பெத்த பெற்ற அப்பா அம்மாவுக்கு கூட அந்த அளவுக்கு என் மேலே பாசம் கிடையாது. ஆனால் அந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே என்னை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறாங்க. உங்கள் கூட பணத்தோட பணத்தோடு இருந்து கஷ்டப்படுறத பணம் இல்லாமல் ஏழ்மையான வீடே ரொம்ப சூப்பராக இருக்குது, சந்தோஷமாக போகுது, நிம்மதியாக இருக்குது. அப்படி ஒரு வாழ்க்கையை தான் நான் எதிர்பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் நான் நல்லா ஒரு வேலைக்கு போயிட்டு நல்லா உங்கள் முன்னாடியே வளர்ந்து காட்டுவேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க. இதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா வந்து பயங்கரமாக பேசிட்டு நம்ம பல்லவனை கூட்டிகிட்டு சென்னைக்கு கிளம்பிடுறாங்க. போகிற வழியில இங்கே நம்ம நிலா இருந்துட்டு, பல்லவா நீ ஏதாச்சும் சாப்பிடுவா, காலையில் சாப்பிட்டது நீ ரொம்ப பசியோடு இருப்ப, நீ பசி தாங்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் பல்லவா, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனை ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு பல்லவனுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுக்குறாங்க. ரெண்டு பேருமே சாப்பிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே நிலாவும் பல்லவனும் வரதை பார்த்துட்டு நம்ம சோழனுக்கு அப்போ தான் உயிரே வந்துச்சு. நின்று போன மூச்சு திரும்பவும் வந்த மாதிரி இருந்தது அவங்களுக்கு. நிலா நிலா வந்துட்டீங்களா நீங்கள்? நீங்கள் வருவீங்களோ மாட்டிங்களோன்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டேன் நிலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் நிலா இருந்துட்டு, நான் வந்தேன்னா வரலன்னா நீங்கள் எதுக்காக பயப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பல்லவன் இருந்துட்டு, என்ன நீ இப்படி பேசுகிறீங்க? இல் இல்லை பல்லவா, நான் சும்மா தான் டெ டென்ஷனில் அப்படி பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சோழனுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக போகுது. சரி நிலா, வீட்டில் என்ன நடந்துச்சு, உங்கள் வீட்டாளுங்க யாரும் உன்னை எதுவும் திட்டல இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் பல்லவன் இருந்துட்டு உள்ளே என்னென்னவோ நடந்துச்சு, ஆனால் அண்ணி அழுதுகிட்டே வந்தது. அண்ணியோட சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே ஐடி ப்ரூஃப் ஐடி ப்ரூஃப் எல்லாத்தையுமே எரிச்சிட்டாங்களாம் அவங்க அப்பா. இதுக்கப்புறம் அந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன்னு சொல்லிட்டு அண்ணி சொல்லிட்டு வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் அண்ணி அங்கே போகவும் மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம சோழனுக்கு உள்ளுக்குள்ளே பட்டாம்பூச்சி பறக்குது. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன நல்லா என்ன நிலா இப் உன்னுடைய சர்டிஃபிகேட் எல்லாம் எரிச்சிட்டாங்களா? நீ ஒன்றும் கவலைப்படாத நிலா, நம்ம டூப்ளிகேட்டாக ரெடி பண்ணிக்கலாம், கொஞ்சம் பணம் கொடுத்தா போதும் ரெடி பண்ணிடலாம், அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாங்க. இங்கே நம்ம நிலாவுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அப்பாவை அம்மாவை எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு வந்துட்டோமே, அந்த சூர்யாவுக்காக எல்லாரும் சப்போர்ட் பண்ணி என்ன இப்படி கஷ்டப்படுத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சேரனுமே அப்போ தான், வாப்பா நிலா, நீ எங்கே வரமாட்டியோன்னு சொல்லிட்டு சோழன் ரொம்பவே பயந்துட்டான். அவன் சாப்பிடக்கூட இல்லை தெரியுமா, நான் எத்தனை டைம் சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டேன், ஆனால் அப்போவுமே எனக்கு வேண்டாம், நிலா இல்லாமல் எனக்கு பச்சை தண்ணி கூட இறங்க மாட்டேங்குது, அங்கே என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு உன்னை பற்றியே தாம்மா நினச்சிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம நிலா இருந்துட்டு சோழனை பார்க்குறாங்க. சோழனுமே நிலாவை பார்க்குறாங்க. ஒரு மாதிரி ரொமான்டிக்காக தான் பார்க்குறாங்க. நம்ம நிலாவுமே சொல்கிறாங்க சோழன்கிட்ட, சோழா உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க, பல்லவன் இன்னுமே ரொம்ப நல்லா பார்த்துக்கிறான், சேரன் அண்ணனுமே ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு, இப்படி இவங்க கூட இருக்கிறதே ரொம்ப நல்லா இருக்குன்ற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நிலா. இதை கேட்டதுமே நம்ம சோழனுக்கு பயங்கர சந்தோஷம். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நிலாவோட மனசு மாறிடணும், அவள் இந்த வீட்லேயே இருக்கணும், என்ன அவளோட புருஷனாக ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் வந்து நினைக்கிறாங்க. நம்ம சேரனுக்குமே அப்போவுமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. எப்படியோ சோழனும் எங்கள் நிலாவும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து அவங்க வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அது எப்போ நடக்கும்னு தெரியல. மெதுவாக நடந்தாலும் பரவாயில்ல, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும், சோழனை விட்டுட்டு நிலா மட்டும் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரனுமே மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வா நிலா, நீ வந்து உட்காருப்பா, நான் உனக்கு டீ வச்சு கொடுக்குறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் வந்து எல்லாருக்குமே டீ போடுறாங்க. அப்போ தான் நம்ம கார்த்திகாவுமே வராங்க. என்ன மாமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, டீ போடுறேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மாமா, உன் கையால் டீ குடித்து ரொம்ப நாளாச்சு, நீ போடுற டீ தான் சும்மா சூப்பராக இருக்குமே, எனக்கும் ஒரு டம்ளர் போட்டு கொடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவும் நம்ம சேரனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நிலா வந்து அவங்க வீட்டில் நடந்த பிரச்சனையவே மறந்துட்டாங்க. ஏன்னா இங்கே சேரனும் நம்ம கார்த்திகாவும் காமெடி பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குள்ளே இருக்கிற லவ் வந்து ரொம்பவே அழகாக தெரியுது நம்ம நிலாவுக்கு. அவங்க ரெண்டு பேரும் என்னென்ன பேசிக்கிட்டு இருக்காங்களோ அதை கவனிச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம சோழன் வந்து நம்ம நிலாவை ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திகா இருந்துட்டு டீயை குடித்து பார்த்துட்டு, மாமா சூப்பராக இருக்குது மாமா, என்னமோ எனக்கு மரத்து மேலே ஏறி நின் ஏறி அங்கே தேன் இருக்கும்ல, அந்த தேனை அப்படியே பூச்சிங்கெல்லாம் கடிக்காமல் நான் அப்படியே கையை விட்டு தேனை எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கு மாமா நீங்கள் போட்ட டீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எங்கள் நிலா வந்து சிரிக்கிறாங்க. உடனே கார்த்திகாவோ, என்னங்க நீங்கள் பொசுக்குன்னு சிரிக்கிறீங்க, மாமா போட்ட டீ எப்படி இருந் இருக்குன்னு சொல்லி சொன்னேன், அதுக்கு போய் சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க சிரி சும்மா தாங்க சிரித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து சமாளிச்சிடுறாங்க. அங்கே சேரனுமே சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சேரன் சிரிச்சிடும். நம்ம பாண்டி, பல்லவன், சோழன் எல்லாருமே சிரிக்க இங்கே கார்த்திகாவுக்கு ஒரு மாதிரி ஷையாக இருக்குது. என்ன நீங்கள், நான் இப்போ நான் சொன்னது என்ன தப்பா என்ன? சேரன் மாமா நல்லா தான் டீ போடுறாரு, அதனால தான் அது எந்த அளவுக்கு இனிமையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னேன், அதுக்கு போய் எல்லாருமே சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சேரன் இருந்துட்டு, சரி விடுப்பா விடுப்பா கார்த்திகா, அதுக்கெல்லாம் என்னத்துக்கு நீ ஒரு மாதிரி ஆவற, அவங்க சும்மா தான் சிரிக்கிறாங்க, நீ எதையும் நினச்சிக்காத, சரி நீ டீ குடிச்சிட்டு போ, அத்தை உன்னை திட்டுவாங்க, இங்கே வந்திருக்கிறது தெரிஞ்சிச்சுன்னா காலை ரெண்டையும் உடச்சிடுவாங்க தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாங்க. இங்கே நம்ம கார்த்திகாவுமே தெரியுமாம்மா, வர அப்போவே ரெண்டு அடி உதையும் வாங்கிட்டு தான் வந்தேன், என்ன பண்ணுறது, இங்கே வர்றதுக்கு நான் அடி வாங்கிட்டு தான் வரணும் போல், என்னால் வராமலும் இருக்க முடியல, அதனால தான் ரெண்டு அடி வாங்கிக்கிட்டு கூட நான் இந்த வீட்டுக்கு வந்துடுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட்.